தந்தை மகன் பூயாவியின் பெயராலே ஆமேன் யோவான் எழுதிய நச்செய்தியிலிருந்து வாசகம் அதிகாரம் இருபது இறை வசனம் ஒன்று மற்றும் பதினொன்று முதல் பதினெட்டு முடிய வாரத்தின் முதல் நாளன்று விடியற் காலையில் இருள் நீங்கும் முன்பே மத மகதலா மரியால் கல்லறைக்கு சென்றார் கல்லறையின் வாயிலிருந்த கல் அகற்றப்பட்டிருப்பதை கண்டார் மரியா கல்லறைக்கு வெளியே நின்று அழுது கொண்டிருந்தார் அழுது கொண்டே கல்லறைக்குள் புனிந்து பார்த்தார் அங்கே வெண்ணாடை அணிந்த இரு வான தூதரை அவர் கன்றா கண்டார் இயேசுவின் உடலை வைத்திருந்த இடத்தில் ஒருவர் தலைமாட்டிலும் மற்றவர் கால் மாட்டிலுமாக அவர்கள் அமர்ந்திருந்தார்கள் அவர் அவர்கள் மரியாளிடம் அம்மா ஏன் அழுகிறீர் என்று கேட்டார் அவர் அவர்களிடம் என் ஆண்டவரை எடுத்து கொண்டு போய்விட்டனர் அவரை எங்கே வைத்தனரோ எனக்கு தெரியவில்லை என்றார் இப்படி சொல்லிவிட்டு அவர் திரும்பி பார்த்தபொழுது இயேசு நிற்பதை கண்டார் ஆனால் அங்கு நிற்பவர் இயேசு என்று அவர் அறிந்து கொள்ளவில்லை இயேசு அவரிடம் ஏனம்மா அழுகிறாய் யாரை தேடுகிறாய் என்று கேட்டார் மரியா அவரை தோட்டக்காரர் என்று நினைத்து அவரிடம் ஐயா நீர் அவரை தூக்கி கொண்டு போயிருந்தால் எங்கே வைத்துள்ளீர் என சொல்லும் நான் அவரை எடுத்து சொல்வேன் என்றார் இயேசு அவரிடம் மரியா என்றார் மரியா திரும்பி பார்த்து ரபூனி என்றார் இந்த எபிரேய சொல்லுக்கு போதகர் போதகரே என்பது பொருள் இயேசு அவரிடம் என்னை இப்படி பற்றி கொள்ளாதே நான் என் தந்தையிடம் இன்னும் செல்லவில்லை நீ என் சகோதரர்களிடம் சென்று அவர்களிடம் என் தந்தையும் உங்கள் தந்தையும் என் கடவுளும் உங்கள் கடவுளுமானவரிடம் செல்லவிருக்கிறேன் என சொல் என்றார் மகதலா மரியா எஸ் சீடரிடம் சென்று நான் ஆண்டவரை கண்டேன் என்றார் தமிடம் எஸ் கூறியவற்றையும் அவர்களிடம் சொன்னார் இது ஆண்டவரின் அருள்வாக்கு இறைவா உமக்கு நன்றி அன்பு உள்ளங்களே உங்கள் அனைவருக்கும் புனித மகதலா மரியால் திருவிழா வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கின்றேன் நன்றி